பதினேழு சபை இருக்கிறதுல இவன் பதிமூணு வருஷமா அங்க முடி வெட்டுறான். அவன் தலையை சொரிஞ்சிட்டு சொன்னான், இயேசுவா அப்படி ஒரு ஆள் முடிவெட்டவே வரலையே.
<laughs> நல்ல ஜோக். அது ஒரு குட்டி ஊர், பதினேழு சபை இருக்கு. இப்போ அதே மாதிரி நான் கேள்வி கேட்டால்
தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் ஊழியக்காரன் இருக்கான், ஐம்பதாயிரம். ஆனால் வடக்க இன்னும் நிறைய பேர் இல்லை தெரியுமா?
தெரியுமா தெரியுமா பீகாரில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்குது தெரியுமா? அதில் ஜெம்ஸு ஆயிரக்கணக்கில் சபை வச்சுருக்குன்னு தெரியுமா? ஆனால் வடக்கு இன்னும் யாரும் இல்லை தெரியுமா?
பதிமூணு வருஷமா எல்லாருக்கும் முடி வெட்டுறவன், ஆனா யாருமே இயேசு சொல்லல.
ஜெம்ஸு, எஃப்எம்பிபி, வேற என்ன பிஒய்எம், வேற விஸ்வவாணி எல்லாம் இருக்குது. சென்னையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பணம் வசூல் போய்கிட்டே இருக்குது, வெளிநாட்டிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கு. சமய பாட்டு எழுதுறாங்களே, இங்கே ஒருத்தர் பாட்டாக பாடுறாரு பாருங்க. எப்போவுமே இவருக்கு வேலை தான், ஒரு கதை, ஒரு உருட்டு, ஒரு காணிக்கை. வாங்க அதை போய் பார்த்துருவோம். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம் வாங்க.
மசாஜ்காரனை கொண்டு வானே, ஒன்பது மணிக்கு கிடைப்பானாப்பான்னு சொன்னேன். கொண்டு வர்றேன்னு சொல்லி பத்து நிமிஷத்தில் கொண்டு வந்துட்டான். பத்து நிமிஷம் சொன்ன அவன் கடுகு எண்ணெயை நல்லா காய வச்சு கொண்டு வந்தான். கொண்டு வந்தானே நான் அவனை பார்த்து கேட்டேன், உன் பேர் என்னடா? தாக்கூர். தாக்கூர் எந்த ஊருப்பா? நானும் பீகார் தான், மோத்திஹாரி. சரி, எத்தனை வருஷமா அந்த ஊர்ல இருக்க? பதிமூணு வருஷமா இருக்கேன். ஆமா.
டாக்கூர் பல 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 ஆண்டாண்டு காலமாக அந்த கதையில் வந்துட்டே இருப்பார் டாக்கூர். எனக்கெல்லாம் மனப்படமாகவே தெரியும் டாக்கூர்னாலே பார்பர்னு.
நான் கேட்டேன், நீ என்னைய தொடம்புனால ஒரு வார்த்தை கேட்குறேன்ப்பா, இயேசுவை தெரியுமா? அவன் ஒரு பார்பர், முடி வெட்டுருவேன். அந்த ஊரில் சின்ன ஊர், நாற்பதாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க, இருபத்தையாயிரம் பேர் தான் இருப்பாங்க. சின்ன ஊர். இந்த ஜெபசிங்கெல்லாம் கூட அங்கே போயிருக்கிறாரு. சின்ன ஊர் தான். அந்த ஊரில் பதினேழு சபை, பதினேழு சபை இருக்கிறதுல இவன் பதிமூணு வருஷமா அங்க முடி வெட்டுறான். அவன் தலையை சொரிஞ்சிட்டு சொன்னான், இயேசுவா அப்படி ஒரு ஆள் முடிவெட்டவே வரலையே.
நல்ல ஜோக். அது ஒரு குட்டி ஊர், பதினேழு சபை இருக்குது. இப்போ அதே மாதிரி நான் கேள்வி கேட்டால் பீகார்ன்றது ஒரு சின்ன ஸ்டேட், முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. என்ன நீங்கள் ஆயிரம் சபைக்கு மேலே வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க.
பீகாரில் ஒரு பயல்ட்டையும் படே பையான்னு கேட்டாலும் தெரிய மாட்டேங்குது, ஜெம்ஸ்ன்னு கேட்டாலும் தெரிய மாட்டேங்குது, அகஸ்டின் ஜபகுமார்னு கேட்டாலும் தெரிய மாட்டேங்குது. என்னன்னு கேட்டால் தெரியும். இல்லை, நான் சீரியஸாகவே இருக்கிற பகுதியில் ஹிந்திக்காரங்க நிறைய பேர் வேலைக்கு செய்கிறாங்க. என்கிட்டயே பீகாரில் உள்ள ஆட்கள் வேலையில் இருக்காங்க. அவங்க யாருக்குமே தெரில. சுற்றி பற்றி நான் பார்க்குற எல்லா பீகாரிட்டையும் கேட்குறேன், ஒருத்தருக்கும் தெரில. என்ன பண்ணலாம்
அடப்பாவி, நான் சொன்னேன், ஊர்ல எல்லாம் முடி வெட்டியிருக்க, இயேசுவுக்கு முடி வெட்டினது இல்லையா? வந்தா தானே வெட்டுவேன். நல்லா சிரிக்கிறீங்க. சுத்தி சுத்தி ஊர் ஊருக்கு சபை இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு உங்க ஊர்ல சரியா இயேசு தெரியாது தெரியுமா?
தெரியுமா? தெரியுமா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? ஐம்பது வருஷமாக நீங்கள் போய் அங்கே போய் பயங்கரமாக அறுவடை பண்ணிட்டீங்கல்ல, அங்கேருந்து இங்கே அனுப்பி தெருவில் இறங்கி சுவிசேஷம் பிரசங்கிக்கணும் தெரியுமா? பண்ணுவீங்களா? மாறாக இங்கே வந்துட்டு எனக்கு பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்பீங்க. அதுவும் எப்படி? நான் பணத்தை கேட்கவே மாட்டேன் என்று சொல்லி கேட்பீர்கள். சாம்பிள் வேணுமா? இதோ
ஒரு நாளைக்கு ஜெம்ஸ் ரன் பண்றதுக்கு more than thirty lakhs rupees வேணும் எவ்ரி டே.
பொறாமை கொள்கிறவர்கள் இருப்பீங்க சொல்றேன். ஒரு நாளைக்கு ஜெம்ஸ் போகணும்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் வேணும்.
டடா டடா டன் டடடடடடா, டடடடடடடடா. பதினஞ்சோ முப்பதோ பர் டே எக்ஸ்பென்ஸ். ஏன் பர் டே இன்கம்மை மட்டும் சொல்கிறது இல்லை? அவ்வளோ பெரிய ஸ்கூல், அவ்வளோ பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃப்ரீ இல்லையே. நிறைய ஸ்கூல்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நடத்தலையே. சம்பளம் கம்மியாக தானே கொடுக்குறாங்க. ம் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி சே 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 வாய்ப்பு இல்லையே. அப்புறம் எப்படி? அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே. எனக்கு பதினஞ்சு லட்சம் வேணும், முப்பது லட்சம் வேணும், ஆனால் பேச்சுக்கு மட்டும் குறையே இல்லை. பணத்தை பற்றி பேசாத ஒரே ஊழியர் எங்கள் அண்ணன் அகஸ்டின் ஜெபகுமார். ஏன் அப்படி? ஏன் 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 இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் சொல்லலைன்னா நாங்கள் பாதி வீடியோஸ் போட்டிருக்க மாட்டோம் தெரியுமா? ஓகே, அவர் பணம் வேணும்னு கேட்குறாரு, வாங்குறாரு, இதில் ஒன்றும் இல்லையே. கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு சொல்லி கேட்குறது தான். அதுவும் ஒரு நல்ல சென்டிமெண்ட்டை அப்படி குழச்சி அடித்து மக்களை ஒரு மாதிரி நிலக்குலைய வச்சு இந்த வீடியோலையும் அதை செய்வார். பார்க்க தான் போகிறோம். கடைசியில் ஒரு உருட்டு
இந்தியாவில் தெரியாது தெரியுமா? தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் ஊழியக்காரன் இருக்கான், ஐம்பதாயிரம். ஆனால் வடக்க இன்னும் நிறைய பேர் இல்லை தெரியுமா?
தெரியுமா? தெரியுமா? பீகாரில் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்குது தெரியுமா? அதில் ஜெம்ஸு ஆயிரக்கணக்கில் சபையை வச்சுருக்குன்னு தெரியுமா? ஆனால் வடக்கு இன்னும் யாரும் இல்லை தெரியுமா? வருஷம் வருஷம் இங்கே ஒரு நாலு கன்வென்ஷன் நாலு மீட்டிங் போட்டு காசு கலெக்ட் பண்ணுறது தெரியுமா? ஆனால் இங்கே திருப்பியும் வந்துட்டு இங்கே இங்கே இருக்கிறவங்களே குறை சொல்லுவோம் தெரியுமா? புரியுமா? உண்மையாக சொல்கிறேங்க, ஐம்பது வருஷம் செலிப்ரேஷன், ரெண்டு வருஷம் முன்னாடி வீடியோ போட்டிருக்கீங்களே, நான் அவ்வளோ பண்ணியிருக்கேன் இவ்வளோ பண்ணியிருக்கேன், அறுபத்தையாயிரம் நாற்பத்தாயிரம் பேர் விபிஎஸ் பண்ணியிருக்கேன், கடவுளை தெரியாதவங்களே நாற்பத்தஞ்சு. ஏற்கனவே ஒரு வீடியோ அறுபத்தையாயிரம் பேர் விபிஎஸ் கடவுளை அறியாத மக்கள்னு விட்டீங்க ஒரு புருடா. சரி, அப்படி நம்ம ஒரு லாஜிக்கலாக எடுத்துப்போம். அறுபத்தையாயிரம் குழந்தைங்க கடவுளை தெரியாத குழந்தைங்க வராங்கன்னா அவங்க அப்பா அம்மா எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்கள எவ்வளோ பேரை கவர் பண்ணியிருப்பீங்க? ஜெருசலேமில் ஐயாயிரம் பேர் ஒரு மூவாயிரம் பேர் ஏறக்குறைய ரட்சிக்கப்பட்டதுக்கே உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்துட்டாங்கன்னு பயந்து மிரண்டாங்க. இங்கே அறுபத்தையாயிரம். ஆனால் நம்ம தமிழ்நாடு கூட வந்து கலக்கலை. ஐம்பது வருஷமாக ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்க, பணம் வசூல் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. இன்னும் அங்கேருந்து மிஷினரிகள் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஏன் அனுப்பலை? இங்கே வந்து உங்களை நிறைய பேருக்கு உண்மையாக கிறிஸ்துவை அறிய வேண்டிய விதத்தில் தெரியாது தெரியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் அனுப்பலை நீங்கள்? நான் யாரையும் பார்க்கல. ஏன் அனுப்பலைன்னு சொல்லட்டா? ம் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஏன்ட்ட பீகார்லேருந்து கொஞ்சம் பேர் வேலை செய்கிறாங்க. நான் இருக்கிற இடத்துல நிறைய பேர் பீகார்லேருந்து வேலை செய்கிறாங்க. எனக்கு அவங்களோட பேசக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. இது வரைக்கும் படே பையா யாருன்னு தெரியுமான்னு கேட்டிருக்கேன். ஏன்னா அவர் தான் சொன்னார், ஜெம்ஸு அகஸ்டின் ஜெபகுமார்லாம் யாருக்கும் தெரியாது, படே பையா தான் தெரியும். அதை சொல்லியும் கேட்டிருக்கேன், ஒருத்தருக்கும் தெரில. சரி ஜெம்ஸுன்னு தெரியுமான்னு அதுவும் தெரில, யாருக்குமே தெரில. ஏன்? ஆனால் இங்கேருந்து பணம்லாம் போய்கிட்டே இருக்குது, பொட்டி பொட்டியாக போகுது, வெள்ளை கவரில் அப்படியே வெள்ளையாக தூய்மையாக போகுது. ஏன் தமிழ்நாட்டுக்கு அங்கேருந்து மிஷினரிகள் வரல? ஏன்? ஏன்னு நான் சொல்கிறேன், இந்த கிளிப்பை பாருங்கள்.
நான் அவனை உட்கார், நீ என்னை தொடம்புனால நீ இயேசு அறிஞ்சு கொண்டுட்டு இயேசுவை சொல்லி அரை மணி நேரம் அவனுக்கு சுவிசேஷம் சொல்லி அவனை பாவ சங்கீர்த்தனெல்லாம் பண்ண வச்சு முழங்கால வச்சு கை வைக்க அழுகுறான். இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லி அழுகுறான். அவனுக்கு ஒரு புதிய ஏற்பாடை வாங்கி கொடுத்து இப்போ மசாஜ் பண்ணு.
அதனால தான் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நீ புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சுவிசேஷம் அறிவிச்சு நான் உனக்கு என்னென்ன செய்யணும்னு கற்றுக் கொடுத்தனோ கட்டளையிட்டனோ அதை அவங்க கை கொள்ளும்படி நீங்கள் செஞ்சு அவர்களை சீஷராக்கி நீங்கள் ஞானஸ்நானம் கொடுத்து வழி நடத்துங்க அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இவங்க சுவிசேஷம் சொல்லிவிட்டு ஆ ஓகே ஓகே இப்போ மசாஜ் பண்ணு. அங்கேயும் அப்படி தான். அங்கன்னு இல்லை, தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இல்லை உலகமே இப்படி தான். எப்படி சுவிசேஷம் சொல்லி ரசிக்கப்பட்டியா, ஆ ரைட், இதுதான் பாபேல் கோபுரம், பெரிய மாட மாளிகை கட்டு, ஃப்ரண்ட்டில் ஒரு சிலுவையை போடு, கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகு, சண்டே சண்டே நீ வந்து ஆராதனை அட்டன் பண்ணிட்டு போ, இதுக்கு தான் ஆண்டவர் உன்னை அழைச்சார் அப்படின்னு சிம்பிளாக அதை மாற்றிட்டீங்கல்ல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் என்ன நடந்ததுலாம் மக்களுக்கு சொல்லாமல் பிரசங்கம்னாலே பழைய ஏற்பாட்டில் ஒரு நாலு கதை, புதிய ஏற்பாட்டில் ஒரு நாலு வசனம், கொஞ்சம் நல்லா பளபளன்னு தடவி கொடுக்குற மாதிரி எடுத்து ஒரு சொற்பொழிவு ஆட்டிட்டு நாலு பாட்டு அப்படின்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக்கி தட்டி அனுப்பிடுறீங்களே. அதுதான் அதுதான் பீகாரில் ஜெம்ஸ் இத்தனை வருஷமாக பண்ணுது. அதுக்காக தான் பணத்தையும் வசூல் பண்ணுது. ஆயிரம் சபை கட்டிட்டேன்றாங்க, ஆயிரமோ பத்தாயிரமோ தெரில, நான் சும்மா சொல்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு மிஷினரி கூட தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இது அறிய வேண்டிய பிரகாரம் எத்தனையோ பேருக்கு தெரில அப்படின்னு சொல்லி புலம்புறாரே, அவர் அதை செய்யலை. தமிழ்நாட்டுக்கு வந்து எதையும் சொல்லணும் அப்படின்னு அங்கேருந்து யாரும் வரல. ஏன்? அவர் ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காருல்ல, பெரிய தலை, அடுத்த தலை, அடுத்த தலை, குட்டி தலை, சின்ன தலை, அந்த ஸ்ட்ரக்சரில் ஏன் இன்னும் ஒரு பிஆர் கூட வரல? ஏன் எல்லாரும் உங்கள் ஊர் ஆளுங்களாகவே இருக்காங்க? பீகாரி ஒருத்தர் கூட வரல, அஸ்ஸாம்லேருந்து ஒருத்தர் கூட வரல, என்னது ரோத்தாஸ் மலையிலேருந்து ஒருத்தர் கூட வரல, டுதியா டதியா அந்த ஊர்லேருந்து வரல. ஏன் வரல? அந்த இங்கிலீஷ் ஸ்கூல் இருக்கே, பயங்கரமாக பயங்கர பணக்காரங்க படிக்கிற மாதிரி ஸ்கூல், பெரிய ஃபீஸ்லாம் கட்டி, அந்த ஏரியாலேருந்து ஒருத்தர் கூட இந்த உங்களுடைய ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரில் வரல. ஏன் வரல? இப்போ நான் எப்படி எடுத்துக்கிறது? நீங்கள் யாரையுமே இது வரைக்கும் சீசராக மாற்றலைன்னு எடுத்துக்கலாமா, இல்லை நீங்கள் ஒரு ரேசிஸ்ட்டுன்னு எடுத்துக்கலாமா? எப்படி எடுத்துக்கலாம்? என் ஊருக்காரங்க மட்டும்தான் அதில் இருக்கணும், அந்த நார்த் இந்தியன்ஸ் யாருமே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு ரேசிஸ்ட்டாக இருக்கீங்களா? இல்லை ஐம்பது வருஷமாக நீங்கள் ஊழியம் பண்ணியும் அடுத்து ஒரு அகஸ்டின் ஜெபகுமாரை உருவாக்க முடியாமல் கோ ஃபோர்த்தை தான் வச்சிருக்க முடியுமா?
நல்ல கவனி, எனக்கு இந்த சம்பவம் மறக்கவே செய்யாது.
இது எனக்கு மறக்கவே மறக்காது. பார்பர்னு வந்தாலே தெரிஞ்சிடும்.
பதினேழு சபை இருக்குது, பதிமூணு வருஷமா எல்லாருக்கும் முடி வெட்டுறவன். ஆனா யாருமே இயேசு சொல்லலை.
ஜெம்ஸு, எஃப்எம்பிபி, வேற என்ன, பிஒய்எம், வேற விஸ்வவாணி, எல்லாம் இருக்குது. சென்னையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பணம் வசூல் போய்கிட்டே இருக்குது, வெளிநாட்டிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் யாருக்குமே எதுவுமே அறிய வேண்டிய பிரகாரமாக அறியலைன்னு சொல்ல தெரிஞ்ச வாய்க்கு ஒரு பத்து பேரை அனுப்ப முடியலை. நான் பார்க்கல, குறைஞ்சபட்சம் தெருவில் இறங்கி பிரசங்கம் பண்ணுற ஒருத்தரையும் நான் பார்க்கல. யாரோ இண்டிபெண்ட்டாக ஒன்று ரெண்டு ஜென்யூனான ஆட்கள் பண்ணுவாங்க, நான் அதை மறுக்கவே மாட்டேன். ஏன்னா ஆண்டவருக்கு என்றைக்குமே பாகாலுக்கு முழங்காற்படியாத ஏழாயிரம் இல்லை எழுபதாயிரம் பேர் கூட இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த லிஸ்ட்டில் வரல. பவுலோ பேதுருவோ ஊழியம் பண்ணணும் பணம் கொடுன்னு கேட்டு வாங்கலை, ஒருத்தர் கூட வாங்கலை, காணிக்கை வசூல் பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு உருட்டு ஒரு காணிக்கை.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இப்ப ஐயாயிரமா குறைந்துட்டேன்னு நெஞ்சில அடிச்சு அழுதேன்.
நம்பிட்டேன், நான் நம்பிட்டேன், ஸ்பெசிஃபிக்காக நான் நம்பிட்டேன்.
இது தேவனுடைய ஏக்கத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், வேற ஒன்றும் சொல்லலை.
அடடடடடடா, தேவனுடைய ஏக்கத்தை அப்படியே கொட்டுறாரு. தேவனுக்கு பணம் வேணும்னு என்னுடைய தேவன் கேட்க மாட்டார். வேதத்தின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
நாங்கள் கல் வைக்கிறதுக்கு காசை செலவழிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை.
எப்படி மற்றவங்கெல்லாம் போர்டு போடுவான், போடலைன்னா வெட்டிடுவான். ஆனால் நாங்கள் மொத்தமாக ஆத்ம ஆதாயத்துக்காக தான் நாங்கள் எல்லா செலவும் பண்ணுவோம், கல் வைக்கலாம் செலவு பண்ண மாட்டோம். ஸோ